Hi friends, பேசலாம். இரவு வணக்கம்.
கம்பம் போனீங்களாக்கும்?
ம். பார்க்கலை.
நீ போட்ட யூடியூப் இது.
அவங்க அப்பா போட்டோ இருக்கிற இருக்கு. என்ன பேருமா வச்சிருக்கு யூடியூப் சேனலுக்கு? இருந்தா யாரும் வர மாட்டாங்க.
ம்.
முப்பது ரூபாய்க்கு உளுந்து வாங்கி ரெண்டு நாள் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
அது எதுக்கு வாங்கிட்டு போய் சொல்றாங்க? எதுக்கு நமக்கு தேவையா? ஒண்ணு நமக்கு தேவையில்லை, எதுவும் தேவையில்லை.
ஹாய்.
மௌன அமைதி.
அந்த ப்ளூடூத்தில் எதுக்கு லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு?
சும்மா.
இது சாப்பிடணும். எப்படி திமிருன்னு பத்தியா? இந்த வேலை செய்ய சொன்னாங்களா? அஞ்சு பேர் பார்க்குறாங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தானே பார்ப்பாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம்மா சொல்லு. என் பெயர்
நீ சொல்கிற இல்லை, அப்புறம் என்ன?
என் பெயர் ராஜலட்சுமி அப்படியாச்சும் சொல்லு.
ம், அப்புறம்
சும்மா உட்காந்து மௌன அமைதியா.
என் பேர் ராஜலட்சுமி. அப்புறம் வேற ப்ளூடூத்தை போய் ஆஃப் பண்ணு. ஒரு பாட்டு போடும்போது இருக்காது. ஒரு கமெண்ட் பண்ணுங்க. வரீங்க, லைவ் பார்க்குறீங்க. ஹாய்.
சைலண்ட் ஒன்று கிடக்கு தெரியுமாடா? எடுத்துக்கிட்டு நான் பெண்கள் மேலே இருந்து ஸ்தானம் பண்ணணும். அம்மா என்னடா அவ்வளோ தூங்கி இருக்குது, அம்மா உனக்கு இருக்கிறாங்க. என்னது சைலண்ட் எங்கம்மா எடுக்கிற?
இங்கே கொண்டு வா, நான் எடுத்து தரேன்.
சைலண்ட்ல இருக்கு. ஹாய் ஹலோ வணக்கம். ஐயா செய்திகள் எப்படி இருக்கீங்க?
போன கொடு.
எப்படி தெரியுமா சைலன்ஸ்ல இருந்து எடுக்கணும்? போன்ல பட்டன் போன்ல இருந்து
எடுத்து நான் எடுத்துக்கிறேன்.
எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு. எடுத்து போன் போட்டு பார்க்க வேணாமா?
சும்மா எடுத்து போன்
இந்த
எடுத்தாச்சு
சைலண்ட் ஆன் வந்தா உனக்கு தெரியுது இல்லை, சவுண்டு போட தெரியும்.
எடுத்தாச்சு.
நீங்க உங்களே கரண்ட் பிடிச்சி பிடிச்சி தெரியுமா?
எங்க
என்னடா ஆயிடுச்சா?
அதான்
இந்த குத்தா பையன் இதாகிடுச்சுடா, கரண்ட் பிடிச்சிருச்சு ஒரு பிள்ளைய. ஒரு தகரம் பூரா கரண்ட் ஓடிச்சு.
எங்க
இந்த அந்த குட்டா பிள்ளை நமக்கு மருந்து இந்த கடைக்கு இந்த மருந்து அந்த பிள்ளை கரண்ட் பிடிச்சி கையில வாங்க மயக்கம் போட்டு விழுந்து கிடந்து தூக்கி போயிருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு. வெளியே
அவங்க வீடு போடுவாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம்
கரண்ட் இல்லாம கை வைக்கணும், உஷாரா கை வைங்க.
ஆமாம், ஒரு பிள்ளை பின்னாடி தெருவில்.
இந்த நவீனா கூட விளையாட வரும்ல,
தெரியும்.
இந்த பிள்ளை கரண்ட்.
நான் படுத்திருந்தேன் வீட்டில், அப்போது இங்கிட்டு சத்தம் போட்டுட்டு கிடந்தாங்க.
என்னன்னு?
அதான் பண்ணு.
என்னன்னு?
கரண்டு தகரத்துக்கு வந்துருச்சு. ஆஃப் பண்ணுன்னு.
பாட்டு போட்டுருப்பேன். எல்லாம் பாட்டு பாட்டு தெரிஞ்சுட்டேன்.
பாட்டெல்லாம் வேணாம்.
கணபதியே பிள்ளையாரே கணபதி.
யார் கோயிலில் பாட்டு போடுறது?
யா இப்போ போனது யாரு? இப்போ போனது யாருமா? சிவாவா?
ம் ம் சிவாவா போய் போட்டு வச்சிருக்கியான் கோயிலில்?
அவனா வெயிட். ஆமா, அவன் எப்படி பாட்டு போடுறது வீம்புக்கு.
மணி எத்தனை?
ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா?
என் சாப்பாடுல நான் போட போறியா?
என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? சாப்பிட்டீங்களா?
காலைல
அக்கா லைவ் சூப்பர். எக்கா எக்கா எக்கா
ம், நல்லா ஜூம் பண்ணி விளையாடுமா. ம், நல்லா ஜூம் பண்ணி.
சாமி சரணமையப்பா. ஓம் சாமியே
லைவ் பார்க்குறீங்க, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டீங்க.
சரணமையப்பா. நாங்கள் கமெண்ட் பண்ண மாட்டோம். உங்க மூஞ்சிக்கெல்லாம் நீங்க ஊம விரதத்துல இருக்கீங்க.
அடடா மல்லடா அட மல்லடா, பணமா கொட்டுனா நல்லா இருக்கும்டா. பணமழை பெய்யுது நாட்டுக்குள்ளதான், பணமழை பெய்யுது நாட்டுக்குள்ளதான், வீட்டுக்குள்ள பணமழை பெய்யுதா.
பனை மரம்லாம் வெளியே பேஞ்சிச்சுன்னா என்னம்மா செய்யும்?
இவங்க ரிசப்ஷன் எத்தனை மணிக்கு வைப்பாங்கன்னு தெரியல. பன்னெண்டு ஒரு மணிக்கு வைப்பாங்களோ?
காக்கா முட்டை காக்கா முட்டை
யாராவது கமெண்ட் பண்ணால் படிக்கலாம்.
காக்கா முட்டை காக்கா முட்டை.
எதுவும் கமாண்டே வரலையாம்மா ஒன்றும்? யாரும் காக்கா முட்டைன்னு கூட அனுப்பலையா? கா முட்டை கா முட்டை கா முட்டைன்னு.
நம்ம லைவுக்கு யாரும் கமெண்ட் பண்ணலை, பண்ண மாட்டாங்க.
ஹலோ வணக்கம், எங்க லைவுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன் கமெண்ட் பண்ண மாட்டீங்களா? எத்தனை பேருமா இருக்காங்க? மூணு பேராமா? ஆ, அப்ப அந்த மூணு பேருக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் கொடுத்துடு.
போயிட்டாங்க.
வேணா போல ஐம்பது லட்ச ரூபா பார்த்துக்க.
வெளியே போயிட்டேன் போல. போப்பா, சிவாவை கூப்பிட்டு வா, கிளம்புவோம்.